G K Spirituals பார்வையாளர்களுக்கு எனது பணிவான வணக்கங்கள். தெளிவான மனமும் சலிக்காத பேச்சும் உடையவர்கள் தான் மேஷராசிக்காரங்க. அப்படிப்பட்ட மேஷராசிக்காரர்களுக்கு இந்த பங்குனி மாசம் நல்ல மாசமாவே அமையும் எதிர்பார்க்கலாம். காரணம், குரு ரெண்டுல இருக்கிறதும் சனி பதினொன்னுல இருக்கிற ரெண்டு காரணங்களே போதும். அது மட்டும் இல்லாம ஆறுல இருக்கிற கேதும் உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுத்துட்டு இருக்கு. பூர்வ புண்ணியாதிபதி சூரியன் சனியோட இருந்த காரணத்தினால போன மாசம்லாம் நிறைய மன உளைச்சல்களும் போராட்டங்களும் அனுபவிச்சிருப்பீங்க. அந்த சூரியன் இப்ப பன்னெண்டுல விலகினாலும் கூட அது வந்து சுக்கிரனோட சேர்ந்த காரணத்தினாலையும் புதன் உங்களுக்கு வக்கரம் பெற்ற காரணத்தினாலையும் வீண் விரய செலவுகள் இந்த மாசம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்றதை காட்டுது. மருத்துவ செலவுகளும் உண்டாகலாம். ஆனா தைரியஸ்தானத்துல செவ்வாய் வந்து மூன்றாம் இடத்துல நல்ல பொசிஷன்ல இருக்கிறதுனால நீங்க எதை பத்தியும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. பணியிடங்கள்ல நீங்க வேலை செய்யும் போது உங்களுக்கு எந்த தொந்தரவும் இருக்காது. அந்த வேலைன்றது வந்து ரொம்ப தெளிவாகவும் சுலபமாகவும் போகக்கூடிய சூழல் உண்டாகும். ஆனா அரசு அலுவலகங்கள், அரசு சம்பந்தப்பட்ட விஷயங்களை கையாளுறவங்க இவங்கெல்லாம் கொஞ்சம் எச்சரிக்கையை கடைபிடிக்கிறது நலம். சொந்த தொழில் செய்யக்கூடியவங்க எச்சரிக்கையை சிறிதாக கடைபிடிக்கிறது நல்லது. ஏன்னா ஏப்ரல் ஏழாம் தேதி செவ்வாய் நீசமாகிறதுனால அந்த நீச செவ்வாயோட பார்வை லாபாதிபதி சனி மேல விழுறதுனால உங்க லாபங்கள் சேதாரமாகறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. குறிப்பா வாகனத்துறை, அதன் பிறகு வந்து பெட்ரோலியம் சம்பந்தப்பட்டது, கேஸ் சம்பந்தப்பட்ட தொழில்களில் ஈடுபட்டிருக்கக்கூடியவங்க, சமையல் சம்பந்தப்பட்ட தொழிலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து லாபத்துல இழப்பு ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டு. வீடு வீடு வந்து மகிழ்ச்சிகரமா வழங்கும். ரெண்டுல குரு இருக்கிற காரணத்தினாலையும் சுக்கிரன் வந்து பன்னெண்டுல உச்சம் பெற்றிருக்கிற காரணத்தினாலையும் பொழுதுபோக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்களோ அல்லது வந்து வீட்டோட வந்து பிரியமான சுற்றுலாக்கள் போறதுல விருப்பம் ஏற்படுறதோ இதெல்லாம் உண்டு. மார்ச் பதினஞ்சுல இருந்து ஏப்ரல் பதிமூணு வரைக்கும் உங்களுக்கு வந்து கொண்டாட்ட காலகட்டம்னே நம்ம சொல்லலாம். அது உற்றார் உறவினர்களோட டைமை ஸ்பெண்ட் பண்றதுக்கு சரியான ஒரு மாசமாகவும் இது அமையும். கணவன் மனைவிக்குள்ளார இருக்கிற ஒற்றுமை வந்து மேலோங்கும். அது வந்து நல்லா பலப்படும். சந்தோஷமாகவும் புரிதலும் நல்லா இருக்கும். அதனால ரொம்ப சந்தோஷமும் குறையாம இருக்கும். ஏன்னா குழந்தைகளுடைய கல்வியில நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியங்கள் எதுவும் இல்லை. பரீட்சை எழுதுறவங்களா இருந்தாலும் சரி, அல்லது ஏப்ரல் மாதம் தேர்வு எழுதக்கூடியவங்களா இருந்தாலும் சரி, இது வந்து நல்ல நேரம் தான் சொல்லணும். குறிப்பா வந்து மார்ச் பதினஞ்சுல இருந்து சனியும் சூரியனும் விலகி இருக்கிறதுனால அவங்க மைண்ட் வந்து கொஞ்சம் தெளிவா இருக்கும். ஆனா பொழுதுபோக்கு அம்சங்கள்ல அவங்க ஈடுபடாம இருக்கிறது நல்லது. அதே நேரம் அவங்க உடல்நிலையிலும் சிறிது கவனம் எடுத்துக்கிறது நல்லது. மருத்துவம்னு சொல்லும்போது குறிப்பா வந்து ஏப்ரல் ஏழாம் தேதி செவ்வாய் வந்து நீசமடைய போகிறது. அப்ப நீசமடையும் போது உங்களுக்கு ரத்தம் சம்பந்தப்பட்ட அல்லது எலும்பு சம்பந்தப்பட்ட வலிகளோ உடல் சோர்வோ தோன்றக்கூடும். இது வந்து வாழ்க்கை துணைக்கும் பொருந்தும். அதனால வாழ்க்கை துணைக்கு சில மருத்துவ செலவுகளும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஸோ தாயோடைய ஆரோக்கியத்துல கண்டிப்பா வந்து ஏப்ரல் ஏழுக்கு மேல அக்கறை தேவைப்படும். அதே மாதிரி தந்தையோடைய ஆரோக்கியத்திலும் நிச்சயமா அக்கறை தேவைப்படும்.
முக்கிய முடிவுகளை எடுப்பதற்கு சாதகமான நாட்களை தேர்வு செய்வது மிகவும் நல்லது. உங்களுக்கு நல்ல தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் பலன்கள் இருமடங்காக மாறும். சோதனையான தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் பலன்கள் நடப்பதில் தடை தாமதங்கள் ஏற்படும். பாதகமான நாட்களில் முக்கிய முடிவுகளை எடுக்காமல் இருப்பது மிகவும் நல்லது. ஒருவேளை உங்களுக்கு நல்ல தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் இந்த நாட்களை பற்றின கவலைக்கு அவசியமே இல்லை. சந்திராஷ்டம தினங்களில் தேவையற்ற பயணங்களையும் தேவையற்ற பேச்சுக்களையும் தவிர்ப்பது நலம்.
நீங்க வழிபடக்கூடிய தெய்வம் திருவட்டத்துறை தீர்த்தபுரீஸ்வரர். அதாவது இது விருதாச்சலம் அல்லது பெண்ணாடம் பக்கத்துல இருக்கு. திருப்போரூர், சென்னையில உள்ள திருப்போரூர். ஸோ இந்த ஸ்தலங்களுக்கு போக முடியாதவங்க திருச்செந்தூர் போகலாம். ஸோ திருச்செந்தூரும் போக முடியாதவங்க நீங்க பக்கத்துல உள்ள சிவாலயங்கள்ல உள்ள சனி செவ்வாய்க்கு என்ன தானியமோ அதை நீங்க படைச்சு அதற்கான பரிகாரங்களை செய்யறது மூலியமா இந்த மாசம் நல்ல பலன்களை கூட்டிக்க முடியும்.